நீட்டு வந்த நாள் முதலே குளறுபடிகள் தான். கடந்த ஆண்டு கூட உச்சநீதிமன்றத்தின் பல்வேறு கண்டனங்களுக்கு உள்ளாகியது. அதுவும் குறிப்பாக ஒன்றிய அரசு நடத்துகிற இந்த நீட் தேர்வில் முறைகேடுகள் மட்டுமல்ல, ஒழுங்கீனங்களும் குறிப்பாக மாணவ மாணவியர்களை சீரழிக்கும் வகையில் அவருடைய மனநிலையை சீர்குலைக்கிற வகையில் ஏராளமான நிகழ்வுகள். தமிழ்நாட்டில் மாணவர்கள் குறிப்பாக தாலியை கழட்டி வைத்துவிட்டு போய் தேர்வு எழுத வேண்டும் என்கின்ற விதிமுறையெல்லாம் இதுவரை வரலாறு காணாத ஒரு அத்துமீறல். இன்றைக்கு மாணவிகளின் தாலியை கழட்டிவிட்டு கழட்டி வைத்துவிட்டு வர வேண்டும் என்று சொல்வதும், ஒரு சென்டரில் பார்த்தேன், கணவனே அவருடைய மனைவியின் தாலியை கழட்டிவிட்டு சென்டருக்குள் அனுப்பி வைக்கிற ஒரு மிகப்பெரிய துர்பாக்கிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் கவர்னராக பணியாற்றிய tamilisai அவர்கள் நீட்டு நீட்டாக நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் ஏதோ புலமை மிக்க வார்த்தைகளை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். நீட் என்பதே இவர்களால் தான் வந்தது என்பது நாடறியும். நீட்டு தேர்வினால் இன்றைக்கு நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பது என்பதும் நாடறியும். நீட்டு விலக்குக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கைகளையும் நாடறியும். என்றாலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் எடுத்து வரப்படுகிற அந்த நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டையாக ஒன்றிய அரசு இருப்பதோடு மட்டுமல்லாது அதை நியாயப்படுத்துகிற வகையிலும் பேசி திரிவது என்பது உண்மையில் நாகரிகமான ஒன்றாக இருக்க முடியாது.